உண்மையை சொல்லுடா ச இது உன் கூட்டாளி எங்கடா எனக்கு தெரியாது சார் இந்த பாரு நூறாவது தடவையா இதைத்தான் சொல்ற நூத்தி ஓராவது தடவையாவது உண்மையை சொல்லு ச எனக்கு தெரியாது யோ, அந்த பிரியாணி அடையா சாப்பிடுறா ச சாப்பிட்றா இப்பயாவது உண்மையை சொல்றா

வந்து பிரியாணி ஐஸ்கிரீம் கொடுத்து அடிக்கிற போட்டு அதுக்கு பிரேக் கழட்டி விட்டான் சார் போறேன் சார் எங்கடா போற இந்த பக்கமா போறேன் சார் இந்த பக்கம் போனா காப்பாத்திருவேன் இந்த அங்க பங்கடையில் போய் சிகரெட் வாங்கிட்டு சரிங்க சார் வாங்க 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 எனக்கு தூக்கி விடுங்க சார் ஹாஸ்பிட்டல் போயிடலாம் இருங்க இருங்க பாஸ் சைடு ரெடி முதல்ல அந்த கோழி ஆவுதுட்டு வா மசாலா அறிக்கியா பவு என்னடி பண்ற சீக்கிரம் ஆவுதுட்டு வா அம்மா கோழி பறந்துருச்சா என்னது கோழி பறந்துருச்சா

ஆளுக்கு பாதி உனக்கு ரெண்டு முழம் எனக்கு ரெண்டு முழம் அப்புறம் போட்டு ப்ளோம் போட் மா வரை மா டாடா சரி மா நல்லா படிக்கணும் அம்மாக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசமே தெரியல பாத்து உன் பொண்ணை பாக்க வர மாப்பிள்ள கடைசியில உன்ன கட்டிக்கிறேன்னு சொல்ல போறான்

ஏய் நீ தான் முன்னாடி வருவ? உனக்கு என்னாச்சு? அது ஒரு சின்ன பிரச்சனை. சரிவா கோயில் கோவில் போலாம். ஏய் நான் கோவிலுக்குலாம் வர மாட்டேன் தெரியும்ல. சரி நான் ம். சாமி. சாமி ஜெனிஃபா குங்குமம் வச்சுக்கோ ஹே நான் குங்குமம் எல்லாம் வச்சுக்க மாட்டேன்ல சரி நான் வச்சுக்கிறேன் ஹே நல்லா மார்க் வாங்கணும்னு அர்ச்சனை பண்ணியா உனக்காகவா உனக்காக தான் இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் அதுக்காக தான் மாச உள்ள படிக்கடியா கீழே போல சார் நம்ம ஒரு இடத்தை காமிச்சா அந்த இடத்தை பார்த்துட்டு இருக்கா அந்த சைடு பாப்போம் சார் வாங்க சார் இல்லப்பா சார் நான் ஒரு ஆள் எனக்கு இதுக்கு இவ்வளவு பெரிய வீடு சார் வீடு தான் சார் பெருசு வாடகை ரொம்ப கம்மி சார் பூட்டி வச்சிருந்தா தூசி படி சார் வீட்டை வாடகைக்கே விடுறாங்க சார் இங்க இருக்கிற எல்லா பொருளையும் யூஸ் பண்ணிக்கலாம் சார் ஒன்னும் பிரச்சனை வராது சார் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சார் அப்படியா ஆமா சார் வீடு சரி சாப்பிடுறதுக்கு சார் கொஞ்சம் தூரத்துல அம்சவழி ஓட்டல்னு ஒன்று இருக்குது சார் இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கிற வயசு பசங்கள்லேருந்து வயசான வரைக்கும் அம்மாவுக்கு தெரியாமல் பொட்டாடி தெரியாமல் அங்கே தான் சத்தனம்பு சாப்பிட வருவாங்க என்ன இவ்வளோ சொல்லி யோசிக்கிறானே சார் அம்சவழி ஓட்டலில் சாப்பாடு அம்சமாக இருக்கு அம்சாவும் அம்சமாக இருப்பாங்க சார்